வணக்கம் அன்பிற்கினிய வாராகி பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல வாராகியின் அருளால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் 26 புதன்கிழமை பஞ்சமி பூஜை நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். செவ்வாய்க்கிழமை இரவு 1:25 மணிக்கு பிறக்கின்ற பஞ்சமி, மறுநாள் புதன்கிழமை பூராவும் உள்ள முழு பஞ்சமியாக விளங்குகிறது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த பஞ்சமி பூஜையிலே வந்து கலந்து கொண்டு அன்னையின் பேரருளை பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். புதன்கிழமை என்பது ஒரு சிறப்பான நாள். ஆகவே அன்றைய தினம் நீங்கள் வராகப் பெருமாளுக்கும் விளக்கேற்றிவிட்டு வாராகியை வணங்குவது சிறப்பு. வராகப் பெருமாள் புதன் என்கிறதுக்கு அதிதேவதையாக விளங்குகிறார். ஆகவே புதன்கிழமையில் வரக்கூடிய அந்த நாளில் வராகப் பெருமாள் லட்சுமி சமேதராக அமர்ந்திருக்கின்ற வராகப் பெருமாளுக்கும் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள்.